இன்றைய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் உண்மையாகும் விதத்தில் சத்தியமான வார்த்தைகள் என்பதற்கு சாட்சிகள் சொல்லும் அளவிற்கு இன்றைக்கு அரபு உலகத்தில், குறிப்பாக பாலஸ்தீன மண்ணில, சிரியா மண்ணில முஸ்லிம்களுடைய இரத்தம், முஸ்லிம்களுடைய உயிர் கேட்பாரற்று போய்கொண்டிருக்கிறது. லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லிய ஈமான்தாரிகளுடைய முஸ்லிம்களுடைய உயிர்கள் மிக சர்வ சாதாரணமாக காக்கை குருவிகளைப் போல, எறும்பு பூச்சிகளைப் போல சாகடிக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், கொடூரமாக கொல்லப்படுகிறார்கள். கண்ணுக்கு முன்னாலே இஸ்ரேலிய இராணுவம் ஒரு முஸ்லிம் இளைஞனை சுட்டுக் கொல்கிறது. அந்த இளைஞனுடைய உடலை நான்கு நாய்கள், நாய்கள் என்று சொன்னால் மனித நாய்கள் அல்ல, நான்கு கால் நாய்கள் சுற்றி வளைத்து கொண்டு கடித்து குதறி தின்று கொண்டிருக்கிறது. சுபஹானல்லாஹ். அந்த உடலுக்கு சொந்தமான அந்த ஆத்மாவை வல்ல இறைவன் பொருந்தி கொண்டு ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலே செழிப்பாக்க வைத்திருப்பானாக என்று நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கேமராவில் பதிவு செய்யப்படாத எத்தனையோ இந்த இதே மாதிரியான உயிர்களும் உடல்களும் அன்றாடம் கேட்பாரற்று நாதியற்று போய்கொண்டே இருக்கிறது. அவர்கள் கொல்லப்படுவது முஸ்லிம்கள் என்பதற்காக, அவர்களுடைய வாழ்விடம் அந்த பாலஸ்தீன் மண்ணிலே இருக்கிறது என்பதற்காக கொல்லப்படுகிறார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒரு காலம் வரும் முஸ்லிம்களை முஸ்லிம்களை வல்லூறுகள் அடித்து பிடித்து கொண்டு தங்களுடைய உணவுகளுக்கு உணவுகளைப் போல போட்டி போட்டு கொண்டு உண்பார்களே, அதே போல முஸ்லிம்களுடைய உயிர்களை போட்டி போட்டுக்கொண்டு எதிரிகள், நயவஞ்சகர்கள், அநியாயக்காரர்கள், காஃபிர்கள் கொலை செய்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அது நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை ஒவ்வொரு நாளும் சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக ரமலான் மாதத்தில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு என்ன இயலும், இந்த நேரத்தில் நம்மளால் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், அவர்களுக்காக நாம மனதார துவா செய்ய முடியும். இதை தவிர நம்ம நம்ம இந்தியாவில் இருக்கிறோம்.
நம்ம எத்தனையோ பல்லாயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி இருக்கிறோம், நம்மளால எதுவும் செய்ய முடியாது. நம்மிடத்துல எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லை, நம்மிடத்துல பொருளாதாரம் இல்லை, நம்மிடத்துல இராணுவம் இல்லை. இல்லாத ஒன்றை உருவாக்கி உருவாக்கி கொண்டு செய்வது சட்டத்துக்கு புறம்பானது. நம்மிடத்துல எது இருக்கிறதோ, நமக்கு எது உடைமைப்பட்டதோ, நம்ம எதில் அதிகாரம் இருக்கிறோமோ அதை கொண்டு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். இல்லாத காரியத்தை நாம் எடுத்து செய்தோம் என்று சொன்னால் அதுதான் சட்டத்திற்கு புறம்பான காரியம். அது எந்த நாட்டில் இருந்தாலும் இதுதான் இலக்கணம். அப்போ நம்ம இந்த நாட்டில் இருக்கிறோம், நாம நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டு எதுவும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அப்படியானால் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் நம்ம துவா செய்ய முடியும். துவா செய்வதற்கு இறைவன் சொல்கிறான். அரபு அரபு தேசத்து நாடுகள் அனைத்தும் யுனைடெட் முஸ்லிம் கண்ட்ரிஸ், அவங்க அத்தனை நாடும் சேர்த்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாடுகள் ஒன்று சேர்ந்து இந்த ரமலான் மாதத்தினுடைய நாலாவது வெள்ளிக்கிழமையை அல் குத்தூஸ் நாள் என்று அறிவித்திருக்கிறார்கள். வரக்கூடிய நாளை மறுநாள் அல் குத்தூஸ் நாள் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை உலகம் முழுக்க கடைபிடிக்க சொல்கிறார்கள். அதை நாமளும் கடைபிடிக்க வேண்டும். நம்ம கடைபிடிக்கிறதுன்னு என்னது? அடிப்படை நம்ம துவா செய்ய வேண்டும். அதை நம்முடைய சமூக வலைத்தளங்களிலே நம்ம பரப்ப வேண்டும். லோகோ வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த லோகோவை நம்மளுடைய எல்லா சமூக ஊடகத்தினுடைய ஸ்டேட்டஸ்லையும் ப்ரொஃபைல்லையும் வைக்கணும். நம்ம நம்மளுடைய இதுல பதிவுகள்ல அதை வெளிப்படுத்தணும். இந்த பூமி உருண்டையில இறைவனுடைய பார்வையில நேரடி கண்காணிப்புல இருக்கக்கூடிய பகுதிகளில் இதுவும் ஒன்று. காரணம் என்ன? அதற்கு ஏன் அவ்வளவு இறைவன் அவ்வளவு முக்கியத்துவம் தருகிறான் என்று சொன்னால், அவனால் அறிவிக்கப்பட்ட அனைத்து நபிமார்களுடைய ரூகுகளும் இந்த மண்ணை சுற்றியே இருந்து கொண்டிருக்கிறது. நபிமார்களுடைய அத்தனை ரூகையும் இறைவன் அங்கே கொண்டு வந்து சேர்த்து தான் முடித்திருக்கிறான். அதுல இல்லாத சில நபிமார்கள் வேறு இடங்களில் பிறந்தவர்களாக வளர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை அங்கே கொண்டு வந்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தைய எத்தனையோ நபிமார்களை இறைவன் வாழ செய்திருக்கிறான். அவர்களுடைய ரூகையும் அங்கே கொண்டு வந்து தான் இறைவன் சேர்த்திருக்கிறான் சேர்த்திருப்பான். அதற்கு சரியான எடுத்துக்காட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இறைவன் கொண்டு வந்தான். நாம உலகம் அழியும் நாள் வரைக்கும் பிரமிப்போடு பார்க்கக்கூடிய, விஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்டு விஞ்ஞானங்களை மெச்சக்கூடிய அளவிற்கு, விஞ்ஞானங்கள் கூட தொட முடியாத அளவிற்கு இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த பூமியிலிருந்து ஏழு வானங்களை தாண்டி இறைவனுடைய அரசை சென்று சேர்ந்துட்டு வந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் இறைவன் எதை பெருமையாக சொல்கிறான் என்று சொன்னால், எனக்கு பிரியமானவரை என்னுடைய பைத்துல் முகத்தஸுக்கு நான் அழைத்து வந்தேன் அப்படின்னு சொல்லி காட்டுறான். சுபஹான் அல்லதி அஸ்ரா பி அபிதி, என்னுடைய என்னுடைய அபுதை, என்னுடைய அடியாரை லைலன் மின் மஸ்ஜித்துல் ஹராமி இலா மஸ்ஜித்துல் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலவ். பரக்கத்து நிறைந்த, அது எப்படி சொல்லி காட்டுகிறான் இறைவன், அவன் பரிசுத்தமானவன், தன் அடியாரை பைத்துல் ஹராமிலிருந்து காபத்துல்லாவிலிருந்து தொலைவில் இருக்கும் பைத்துல் முகத்தஸில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு ஒரே இரவில் அழைத்து சென்றான். மஸ்ஜிதுல் அக்ஸாவின் சுற்று எல்லைகள் நான்கு புறங்களிலும் நாம் அபிவிருத்தியை செய்திருக்கின்றோம். நம்முடைய அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காக விண்ணுலகத்திற்கு அழைத்தோம். இவ்வளவு பெரிய மேட்டரை சொல்லிட்டு விண்ணுலகத்திற்கு அழைத்ததுங்கிறத சிம்பிளா சொல்லிட்டு முடிக்கிறான். இவ்வளவு முக்கியத்துவமான அந்த பைத்துல் முகத்தஸ் அன்றாடும் அன்றாட நாள் உயிர்கள் போய்கொண்டே இருக்கிறது. இந்த பூமி உருண்டையிலேயே அதிகமான மையத்து தொழுகைகள் வைக்கக்கூடிய இடமாக பாலஸ்தீன மண் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அநியாயக்காரர்களால் ஈமானை விஞ்சி விட முடியாது. இறைவன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தொகையான மக்களை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்குரிய வழிவகைகளை உருவாக்கி கொண்டே இருப்பான். அப்படித்தான் பலஸ்தீன மண்ணில் பிறந்த பிறந்த மக்களை அவன் சொர்க்கவாசிகளாக முழுமையாக ஆக்கியிருக்கிறான். அது மட்டுமல்ல, அதனை முன்னிட்டு இந்த உலகத்தில் மற்ற பகுதிகளில் இருப்பவர்களையும் சொர்க்கவாசியாக இறைவன் ஆக்குவதற்குரிய வழிவகைகளை ஏற்படுத்துகிறான். எப்படி என்று சொன்னால், மறுமை நாளையில இறைவன் விசாரணை காலம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு உயிர் தியாகியை கூப்பிடுவான், ஒரு சஹீதை கூப்பிடுவான். இப்ப பாலஸ்தீன மண்ணில லாயிலாக இல்லல்லா என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக மௌத்தாகிறாங்களே, அவர்களில் ஒருவரை கூப்பிடுவான். அவர்களிடத்தில் இறைவன் சொல்லுவான், உங்களுக்கு பிடித்தமான, உங்களுக்கு தெரிந்த, உங்களுக்கு நேசமான எழுபது நபர்களை நீங்கள் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுங்கள். எப்படி நான் அவங்க நம்ம நம்ம கையை பிடிச்சிக்கிட்டு எழுபது பேரை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. கேள்வி கணக்கு இல்லை அவங்களுக்கு. நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்களை எழுபது பேரை அழைத்து கொண்டு சொர்க்கத்திற்கு செல்லுங்கள். இப்ப கணக்கு புரியுதா? இப்ப ஒரு லட்சம் பேர் அங்கே மௌத்தா போறாங்க அப்படின்னா எழுபது லட்சம் பேர் முஸ்லிம்கள் சொர்க்கத்திற்கு போவார்கள். எப்படி இறைவன் கால்குலேட் பண்ணி சொர்க்கவாசிகளை முஸ்லிம்களில் இருந்து தேர்வு செய்கிறான் பாருங்கள். அப்போ நாம அவர்களுக்கு பிரியமானவர்களாக நாம எப்படி இருப்போம், நாம வரணுமே எப்படி எப்படி அப்படின்னு சொன்னா, அங்கே இருக்கக்கூடியவர்கள் உலகத்திலே நீங்கள் உயிர் தியாகம் செய்யும் பொழுது ஏதோ ஒரு மூலையிலிருந்து உங்களுக்காக இவர்கள் துவா செய்தார்கள் என்று மலக்குகள் சொல்லி தருவார்கள். இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்?
அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுக்காக ஏதோ ஒரு மூலையிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தினார்கள், உங்களுக்காக இறைவனிடத்தில் இறைஞ்சினார்கள், துவா செய்தார்கள், சஜிதாவிலே கேட்டார்கள், இரவு தொழுகையில உங்களுக்காக துவா செய்தார்கள் என்று மலக்குமார்கள் சொல்லுவார்கள். அப்பொழுது அவர்கள் நம்மிலிருந்து எழுபது பேரை அழைத்து கொண்டு சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வார்கள். அப்படி நன்மக்களில் நம்மை இறைவன் ஆக்கி அருள்வானாக. வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.